வணக்கம். உடல் எடையை குறைச்சு கொடியிடை பெறத்துக்கு திராட்சை டயட்டை ஃபாலோ பண்ணுங்க. உங்களை அன்றாட உணவுல திராட்சை சேர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா உடல்ல கொழுப்பு குறையிறது நிச்சயம். சும்மா சொல்லலைங்க, ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இன்னும் விரிவா பார்க்கலாம். யூஎஸ்ஏல இருக்கிற நார்த் கரோலினா கிரீன்ஸ்போரோ அப்படிங்கிற பல்கலைக்கழகத்துல திராட்சை பத்திய ஆராய்ச்சியை தொடங்கியிருக்காங்க. அது உடல்ல வியக்கிற வகையில கொழுப்பை குறைக்கிறதா சொல்லியிருக்காங்க. திராட்சையில இருக்கிற பாலிஃபினால் அப்படிங்கிற நுண்ணூட்டமானது உடல்ல படியும் அதிகப்படியான கொழுப்பை கரைக்கிறதுக்கு உதவி செய்யுது. இதுக்காக ரெண்டு விதமான ஆய்வை அவங்க மேற்கொண்டாங்க. முதலாவது ஆய்வுல நிறைவுறா கொழுப்பினை கொண்ட வெண்ணெய் அதிகமா நிறைஞ்ச உணவுகளை மூணு பெர்சன்ட் திராட்சை பழத்தோடு கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து பதினோரு வாரம் கொடுத்த வாட்டி அவங்கள சோதிச்சுல உடல் முழுவதும் படிஞ்சிருக்கிற கொழுப்பை கரைஞ்சிருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. திராட்சை பழங்கள் வந்து குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கோட செயல்களை ஊக்குவிச்சு செயல்பட வச்சிருக்கு. இதனால குடல் செயல்பாடு நல்லா இருந்ததா கூறப்பட்டிருக்கு. இரண்டாவது ஆய்வுல பதினாறு வாரம் தொடர்ந்து இந்த ஆய்வுல ஈடுபட்டிருவீங்க இரு வகையா பிரிச்சாங்க. ஒண்ணு, திராட்சையில இருக்கிற பாலிபினால் பகுதியை பிரிச்சு எடுத்து அதோட அதிகமான நிறைவுற்ற கொழுப்பு கொண்ட மாட்டிறைச்சி, பன்றி கொழுப்பு இதெல்லாம் சேர்த்த உணவுகளை கொடுத்தாங்க. இரண்டாவது வகையினர் வந்து அஞ்சு பர்சன்ட் அளவு முழு திராட்சையை கொழுப்பு உணவுகளுடன் கொடுத்தாங்க. இதுல முதல் வகையினர்ல மிக அதிக கொழுப்புடன் பாலிபினால் அடங்கிய திராட்சையை கொடுத்தவங்களுக்கு கொழுப்பு நன்றா இருந்துச்சுன்னு குளுக்கோஸ் ஏற்புத்திறன் அதிகமா அடைஞ்சிருச்சு. கல்லீரல்ல காணப்படுற வீக்கத்தை குறைஞ்சிருக்கு. குடலோட செயல்பாடுகளும் அதிகமா காணப்பட்டது. இதனால முழுவதும் செரிமான செரிமானம் அடைஞ்சு எனர்ஜியா மாத்தப்பட்டுச்சு. இரண்டாவது வகையினர்ல வந்து கொழுப்புடன் கொடுத்த முழு திராட்சை உணவுகள்ல கொழுப்புகள் போதுமான அளவுல கரையல. ஆனா குடல்ல இருக்கிற நுண்ணுயிர்கள் செயல்பாடுகள் தூண்டப்பட்டதா தெரிய வந்திருக்கு. சிறுகுடல் பெருங்குடலோட செயல்களை நல்ல முன்னேற்றம் தெரிய வந்திருக்கு. இரண்டு ஆய்வுகளையும் தெரிய வந்தது என்னன்னு பார்த்தோம்னா, முழு திராட்சை, பாலிபினால் கொண்ட திராட்சை பகுதி ஆகிய ரெண்டுமே சிறு மாற்றம் சிறு மற்றும் பெருங்குடலோட செயல்களை ஊக்குவிக்குது, கொழுப்பை குறைக்குது. ஆராய்ச்சியில மைக்கேல் மேக் இண்டோஸ் சொல்லியிருக்காரு. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.